நூற்றி முப்பத்தி ஆறு வழக்குகள், நூற்றி இருபத்தைந்து முறை சிறைவாசம், நான்கு தேசிய பாதுகாப்பு சட்டம், ஒரு முறை தடா சட்டம். வஞ்சிக்கப்பட்ட மக்களின் வாழ் உரிமைக்காக போராடியதால் இத்தனை வழக்குகளையும் ஏவி அடக்குமுறையை கையாண்ட அதிகார வர்க்கத்தின் அச்சுறுத்தலுக்கு அஞ்சாமல் அதிகாரத்தின் சூழ்ச்சிகளை தனது அறிவாண்மையால் பாடம் புகட்டி மனித குலத்தின் எதிரியாய் இருக்கும் மனு தர்மத்திற்கு எதிராக புனித போரை இத்தமிழ் மண்ணில் நடத்திய புரட்சியாளரின் ஆவணப்படம்.
நூத்தி முப்பத்தாறு சிறைகள், நாலு தேசிய பாதுகாப்பு சட்டம்.
ஐம்பது நவம்பர் பதினாலாம் நாள் முகமது அலி கதிஜா பீவி இணையாருக்கு மகனாக பிறந்தார் பழனி பாபா. பெற்றோர்கள் வைத்த இயற்பெயர் அகமது அலி. பழனியிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் திண்டுக்கல் செல்லும் பாதையில் அமைந்துள்ள புது ஆயக்குடி என்னும் சிற்றூர்தான் பாபாவின் தாய் வழி பூர்வீகம். பாபாவின் தந்தை நீலகிரி மாவட்டம் குன்னூரை சார்ந்தவர். ஊட்டியில் உள்ள தி லாரன்ஸ் லவ்டேல் ஆங்கில பள்ளியில் ஆரம்ப கல்வியை பயின்று வந்த பாபா பெற்றோர்களின் மறைவிற்கு பிறகு புது ஆயக்குடியில் உள்ள தனது தாய்மாமா அப்துல் ரஹ்மான் வீட்டில் வளர்ந்தார். மேல்நிலை கல்வியை புது ஆயக்குடியில் உள்ள ஐடிஓ மேல்நிலைப் பள்ளியிலும் பட்டப்படிப்பை பழனியில் உள்ள பழனி ஆண்டவர் கல்லூரியில் ஆங்கில இலக்கியம் பயின்றார்.
நான் பழனிபாபாவோட தாய்மாமா. பதினாலு வயசுல இங்கே வந்துட்டு வந்து வச்சிருந்தேன். பதினாலு வயசுலேருந்து இங்கே தான் படித்தது. மூணு பேர் சாப்பிடும்போது இந்த இது சொல்கிறார், நான் இந்த குற்ற பரம்பரையை ஒழிக்கணும், யார் யார் நல்லா படிக்கிறானோ அவனை தத்தெடுத்துக்கணும், தத்தெடுத்து பூராமே சட்டத்தை படிக்க வைக்கணும், சட்டத்தை படித்தாத்தே சமுதாய உணர்வை பற்றி நம்மளுக்கு வரும்.
கல்லூரி காலங்களிலேயே பொது வாழ்வில் அடியெடுத்து வைத்தார். மிலாடி நபி ஷரியத் மேடைகளில் தன்னுடைய பேச்சை துவங்கினார் பாபா. புது ஆயக்குடியில் நைனா முகமது என்பவர் தலைமையில் நடைபெற்ற முஸ்லிம் லீக் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசியதுதான் பாபாவின் முதல் அரசியல் பொதுமேடையாகும். டெல்லியில் பத்தாண்டுகள் படித்து முதுகலை படிப்பும் முனைவர் பட்டமும் பெற்றார். எல்லாவற்றையும் எளிதாக புரிந்து கொள்ளும் ஆற்றலும் அறிவாண்மையால் ஆழ்ந்து சிந்திக்கும் திறனும் ஆங்கில புலமையும் சட்ட நுண்ணறிவும் பாபாவின் பேச்சு ஜனரங்கமாக இருந்ததற்கு காரணம்.
I feel proud to be a prisoner of India rather than to be a president of India. இந்திய சிறையின் சிறைவாசியாக இருப்பதில் பெருமை அடைகிறேன், இந்தியாவின் ஜனாதிபதியாக இருப்பதில் சிறுமை அடைகிறேன்.
அவருக்கு முன்பு பத்து நபர்கள் மேடைகளில் பேசியிருந்தாலும் அவரது பேச்சு தான் மக்களின் மனதில் பதியும். அனைத்து மக்களையும் ஈர்க்கும் ஜனரஞ்சகமான பேச்சின் மூலம் தமிழக கிராமங்களில் பாபா பேசாத இடங்களை எண்ணிவிடலாம். பழனி பாபா தனது வாழ்நாளில் மொத்தமாக பேசிய கூட்டங்களின் எண்ணிக்கை பதிமூணாயிரத்தி இருநூத்தி ஏழு. இக்கூட்டங்கள் அனைத்தும் இஸ்லாமிய கருத்தியல், இஸ்லாமிய சமுதாய விழிப்புணர்வு, பாட்டாளி வர்க்க விடுதலை, ஒடுக்கப்பட்டோரின் அரசியல் விடுதலை,
சம உரிமை இழக்கப்பட்ட அடிமைப்படுத்தப்பட்ட என்னுடைய மக்களுக்கு நான் குரல் கொடுக்காமல் இருக்க மாட்டேன். சாகும் தருவாயாக இருந்தாலும் கூட, தூக்கில் தொங்குகின்ற கடைசி ஒரு நிமிட நேரம் இருந்தால் கூட, அந்த ஒரு நிமிடம் கூட மக்களே விழிப்புணர்வு கொள் என்று தான் சொல்வேனே தவிர என் மரணத்தை நோக்கி நான் மரணம் வந்து விட்டதே என்று வருந்த போவதில்லை சகோதரனே. லட்சியவாதிகளுக்கு ஏதடா மரணம்?
லட்சியங்கள் லட்சியவாதிகள் அழிந்தாலும் லட்சியங்கள் அழியப் போவதில்லை. என்றாவது இந்த சமூகம் விழிப்புணர்வு அடைந்தே தீரும்.
இந்துத்துவ எதிர்ப்பு பரப்புரை, சிறுபான்மையினர் பாதுகாப்பு என்றுதான் பேசிய அனைத்து கூட்டங்களிலும் இக்கருத்துக்களை மட்டுமே தொடர்ந்து முழங்கினார். தமிழகத்தின் எல்லைகளையும் கடந்து இந்தியா முழுவதும் அவரது குரல் ஒலித்தது. இந்தியாவையும் தாண்டி மலேசியா, சிங்கப்பூர்,
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
இலங்கை மற்றும் அமெரிக்காவின் பிலடெல்பியா பல்கலைக்கழகத்தில் அவர் ஆற்றிய நீண்ட உரையை பார்த்த அமெரிக்கர்கள் பாபாவின் ஆங்கில புலமையோடு கூடிய திருக்குரானை பற்றிய பரந்த அறிவையும் கண்டு வியந்தனர். அநீதியை கண்டால் கொதித்து எழும் இயல்பை கொண்டவர்.
ஐம்பது வருட காலமாக சிறுபான்மை சிறுபான்மை என்று உன்னை சொல்லி ஒரு மூலச்சலவைக்கு ஆளாக்கி யாரோ பெரும்பான்மை என்ற ஒரு போலி தோற்றத்தை உருவாக்கினார்கள். நம்மை விட மிகப்பெரிய ஒரு இனம், மிகப்பெரிய ஒரு இனம் கிடையாது சகோதரன். இந்தியாவில் இருபத்தாறு கோடி முஸ்லிம்கள் ஒவ்வொருவனும் ஒரு போராளியாக மாறி எழும்பி நின்றானே ஆனால் இந்த இந்திய பூவாகத்தில் நம்மை எதிர்க்க இன்னொரு கூட்டம் கிடையாது.
மக்களுக்கு எதிராக தவறுகள் எங்கே நடந்தாலும் அதற்கு துணிவோடும் குரலை எழுப்பியவர். தனது சட்ட நுணுக்கத்தால் பொதுநல வழக்குகளையும் தாக்கல் செய்து அதில் வெற்றியும் பெற்றவர்.
குடியரசுத் தலைவராக வெங்கட்ராமன் இருக்கும்போது அரசு விமானத்தை பயன்படுத்தி காஞ்சி சங்கராச்சாரியரை வந்து பார்த்துட்டு போயிட்டு இருந்தாரு. அது வந்து தவறு. ஒரு ச சமத்துவம் உள்ள நாட்டுல, மத நல்லிணக்கம் உள்ள நாட்டுல ஒரு மத தலைவர் வந்து அரசு செலவுல போய் யாரா இருந்தாலும் பார்க்கறது தப்பு. அதனால அவர் வந்து அரசு செலவா செலவு பண்ண நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் நினைக்கிறேன், அந்த நாற்பத்தி ஒரு கோடி ரூபாயை திருப்பி செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வழக்கு போட்டாரு. அவ்வளவு யாரா இருந்தாலும் சரி, இந்த இதை சொல்லுவாங்க, நெற்றிக்கண்ணை திறக்கணும் குற்றம் குற்றமே அப்படின்னு. அந்த மாதிரி வந்து யாரா இருந்தாலும் தவறு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் அவங்களை வந்து சட்டத்தின் முன்னால் நிறுத்தணும்னு சொன்னாரு. அதே போல பாதிக்கப்படக்கூடிய யாரா இருந்தாலும் அவங்களுக்காக குரல் கொடுக்கணும்னு நினைச்சாரு.
பாபாவின் பன்முக அடையாளம்தான் அவருக்கே உள்ள அறிவு கூர்மையாலும் மக்களை தன் வசப்படுத்தும் அறிவாண்மை கொண்ட பேச்சாலும் பல அரசியல் தலைவர்களோடு, ஆன்மீக தலைவர்களோடும், சமூக செயற்பாட்டாளர்களோடும், எழுத்தாளர்களோடும் இணைந்து மக்களின் நலனுக்காகவும் இஸ்லாமிய சமூக நலனுக்காகவும் தொடர்ந்து இயங்கினார். பொது வாழ்க்கை பயணத்திற்கும் அரசியல் பயணத்திற்கும் முதலில் நெருக்கமாக இருந்தது ஐயா மூக்கையா தேவரோடும்
காலேஜ் கட்டும்போது மூக்கையா தேவர் பழனி பாபா வந்து கட்டுறாங்க இதில் உசிலம்பட்டில்.
அன்றைய இந்திய நாட்டின் பிரதமர் இந்திரா காந்தியோடும் பிறகு எம்ஜிஆரோடும் இருந்தார். அவரின் தனிப்பட்ட ஆலோசகராகவும் அரசியல் தெளிவுகளை எடுத்து கூறுபவராகவும் இருந்தார். தமிழக வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று பிப்ரவரி மாதம் பத்தொம்போதில் மீனாட்சிபுரத்தில் நடந்த மதமாற்ற நிகழ்வு, அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற பிப்ரவரி மார்ச் மாதங்களில் நடந்த மண்டைக்காடு கலவரம். அன்றைய காலகட்டத்தில் ஆர்எஸ்எஸ்ஸின் துணை அமைப்பாக இந்து முன்னணி தமிழகத்தில் தன்னுடைய கால் ஊன்றியது. அதனை தமிழக தலைவர்கள் அனைவரும் எதிர்த்தார்கள். பாபாவும் எதிர்த்தார். ஆனால் அன்றைய முதல்வர் எம்ஜிஆரோ முஸ்லீம்களுக்கென முஸ்லீம் லீக் இருக்கும்போது இந்துக்களுக்கென ஆர்எஸ்எஸ்ஸின் இன்னொரு வடிவமான இந்து முன்னணி இருப்பதில் என்ன தவறு என கேட்ட எம்ஜிஆரிடமிருந்து விளங்கினார் பழனி பாபா.
அதை ஊர்வலம் விட்டு என்ன சொன்னா எம்ஜிஆர், இந்துக்களுக்கு முஸ்லீம்களுக்கு முஸ்லீம் லீக் உள்ளவரை இந்துக்களுக்கு இந்து முன்னணி தேவைன்னு சொல்லி கொடியை கொடுத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல. நினப்பு இருக்காத்தா? அன்னைக்கு ஆரம்பிச்சு இந்த எட்டு வருஷத்துல எவ்வளவு பேர் நம்ம அமைதியா வாழ்ந்துட்டு இருந்தோம், கெட்டுட்டோம்.
காரணம், இஸ்லாமியர்களுக்கு எதிராக இயங்கும் இந்து முன்னணி ஒட்டுமொத்த தமிழகத்தில் அமைதியை சீர்குலைக்கும் என்கின்ற முன் உணர்தல் சிந்தனையில்தான் அதிமுகவின் ஆட்சியின் மீதும் எம்ஜிஆர் இந்துத்துவ ஆதரவு மனப்போக்கை கண்டித்து பல கூட்டங்களில் பேசினார்.
இத புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு குழந்தை இப்படி தூக்கி பிடிக்கிறான். அதுக்கு திடீர்னு சத்துணவுக்குன்னு போலியோ என்னென்ன தமிழ்ல இளம்பிள்ளைவாத நீங்கி போச்சாமா. இது என்னடா இது, போலியோ வேக்சின் கண்டுபிடிச்சவன் ஆல்பர்ட் சாபின் ஒரு ஜெர்மன்காரன், அவனுக்கே போலியோ வந்து ஜெர்மன் ஆஸ்பத்திரியில இருக்கேன். இவன் என்னடா தொப்பி நல்லா போச்சுன்னா இது ஒரு உலக அதிசயமாச்சே. நான் போய் உடனே நான் சினிமாக்கெல்லாம் போகாதவே இவங்கெல்லாம் வந்து சொன்ன உடனே போய் அதை கேசட்டை பிடிச்சிட்டு வாங்கடான்னு இந்த தமிழ்நாடு அரசு செய்தி நிறுவனம் பாவான்னா.
தமிழக அரசியல் வரலாற்றிலேயே தமிழக அரசின் தலைமைச் செயலகமான புனித ஜார்ஜ் கோட்டைக்கு நுழைய தடை விதித்து அரசாணை பிறப்பித்தது பாபாவிற்கு தான். ஆனால் அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாத பாபா தனது சட்ட அறிவால் அனைத்து தடயங்களையும் தகர்த்தெறிந்து கூட்டங்களை நடத்துவார். பாபாவிற்கும் எம்ஜிஆருக்கும் இடையில் நடந்த முரண்பாட்டு போரை கவனித்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி எம்ஜிஆரை எதிர்க்க பாபாவை நன்றாக பயன்படுத்தி கொண்டார். திமுகவின் அறிவிக்கப்படாத பேச்சாளராக வலம் வந்தார் பழனி பாபா.
ஹரிஜர், வன்னியன், முஸ்லீம் இந்த மூணு ஜாதியும் வெட்டி விட்டுட்டா கலைஞர் இந்த பன்னெண்டு லட்சம் பேரை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு பார்த்தான். நல்ல வேளை நாங்கெல்லாம் கிராமம் கிராமத்தில் உள்ள பூந்து அண்டர் கிரவுண்டில் ஒர்க் பண்ணதுனால தான் இன்னைக்கு அவர் முதலமைச்சர் வந்துட்டாரு. இவன் ஏமாந்தான், ராமம் போட்டோம்.
விளைவு, ஏழு வருடத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்ட வழக்குகளை பாபாவின் மீது எம்ஜிஆர் அவர்கள் ஏவினார். நன்றாக பழனி பாபாவை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்த கருணாநிதி அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் பாபாவின் கூட்டங்களுக்குத்தான் தடை விதித்தார். ஆனால் கருணாநிதி அவர்களோ பாபாவின் கூட்டத்திற்கு தடை விதித்ததோடு பாபாவை கைது செய்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைத்தார். அன்றைக்கு பழனி பாபாவின் வலிமை மிகுந்த வரிகள் இவை. எம்ஜிஆர் என் நெஞ்சில் குத்தினார், கருணாநிதி என் முதுகில் குத்தினார், இஸ்லாமியர்கள் சிலர் என் இடுப்பில் குத்துகிறார்கள் என்றார்.
திமுக விட்டு இன்னைக்கு நாங்கெல்லாம் வெளியே வந்தோம்னா எங்களுக்கு மரியாதை இல்லை என்றோ எங்களுடைய எங்களுக்கு பதவி கிடைக்கவில்லை என்றோ அல்ல, எங்களுடைய மார்க்கத்துக்கு மரியாதை இல்லை என்கின்ற ஒரே காரணத்திற்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கடுமையான தண்டனை வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கினோம் இல்லையா? திருச்சி கலவரம், கோவை கலவரத்தின் போது கருணாநிதி போடப்பட்ட பொய் வழக்கில் தான் நாலு பேர் முஸ்லிம்கள் ஆயுள் தண்டனை பெற்று சிறையில் இருக்கிறார்கள் கோவையிலே. ஒரு முறையாவது கருணாநிதி ராமகோபாலனை கைது செய்திருப்பாரா? கருணாநிதி ஆட்சி பீடத்தை விட்டு இறங்கும் பொழுது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இஸ்லாமியர்கள் எட்டு மத்திய சிறையிலும் இருந்தார்கள்.
ஏன் அவருக்கு தேவை அத்வானியின் அரவணைப்பு, வாஜ்பாயின் வரவேற்பு, இவைகளுக்குத்தான் காத்து கிடந்தாரே ஒழிய கொஞ்சமாவது இருபத்தைந்து ஆண்டு காலம் நம்முடைய இழப்புகள் எத்தனையோ சிரமங்களை எல்லாம் முரசொலி மாறனுக்கு மத்திய அமைச்சரவையில் மண்டியிடி வரக்கூடாது, தொல்லைகள் வரக்கூடாது என்பதற்காகவே ஒரு முறை கூட ராமகோபால் ஐயனை கைது செய்யவில்லை.
மீனாட்சிபுரம் மதமாற்றம், மண்டைக்காடு கலவரம், தமிழகம் முழுவதும் ஆர் எஸ் எஸ் அமைப்பு நடத்திய கலவரங்கள், அமைதியான தமிழகம் கலவர தமிழகமாக மாறிய போதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் விநாயகர் ஊர்வலத்தில் துலுக்கனை வெட்டு துலுக்கேச்சியை கட்டு என்ற வாசகங்களையும் காம வெறியில் விஞ்சி நிற்பது கதிஜாவா அன்னை மேரியா மணியம்மையா என்கின்ற தலைப்பில் பட்டிமன்றங்களையும் நடத்தி இஸ்லாமிய உறவுகளின் மன அமைதியை சீர்குலைத்தும் இஸ்லாமியர்கள் உயிருக்கும் மேலான நபிகள் நாயகத்தை பற்றி காதில் கேட்க முடியாத விடயங்களை கூச்சலிட்டார்கள்.
ராமகோபாலன் கூட்டம் போட்டு பேசிய கேசட்டுகள் எல்லாம் இன்று கூட என்னிடம் இருக்கிறது. இதே கொடவாசல்ல கூட பேசியிருக்கிறான் அதே பேச்ச. அந்த கேசட் எங்கிட்ட தான் இருக்கு. ஒரு நாயின் கதறல்னு ஒண்ணு வெளியிட்டோம், ஸ்ரீதர் பேசின பேச்ச. ஏண்டா நீ தானே வெளியிட்ட ரசூல் ஏஜென்சி, ஒரு நாயின் கதறல்னு. அந்த கேசட்ல கூட அவன் என்ன சொல்றான், ரசூல்லாவெல்லாம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் காமுகன் என்று சொன்னான்.
இந்துத்துவாவின் இத்தகைய செயல்களால் தான் தமிழகம் கலவரங்களால் பற்றி எரிந்து கொண்டிருந்த வேளையில் அகில இந்திய ஜிகாத் கமிட்டியை பழனி பாபா தொடங்கினார்.
எம்ஜி ராமச்சந்திரன் என்கின்ற அன்றைய முதலமைச்சர் அவர்கள் பயன்படுத்தி கொண்டார். அவருக்கு ஆதரவாக ஒரு பத்தாண்டுகள் செயல்பட்டார். அதற்கு பிறகு திமுகவிற்கு ஆதரவாக செயல்பட்டார். ஆனால் எல்லோரும் வந்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை சமுதாயத்தை ஒரு வாக்கு வங்கியாகவும் ஓட் பேங்காகவும் தான் பயன்படுத்தி கொள்கிறார்கள். அவர்களுடைய அடிப்படை பிரச்சனைகள், அவருடைய உரிமை, அவருடைய சுதந்திரம், அந்த மத நல்லிணக்கம், சமத்துவம், இப்படி எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கலங்கிறத வந்து சரியா புரிஞ்சுக்கிட்டு தன்னளவில் வந்து ஒவ்வொரு எங்கெல்லாம் ஏகாதிபத்தியம் இருக்குதோ, சர்வாதிகார தாக்குதல் இருக்குதோ, மனித உரிமை மறுக்கப்படுகிறதோ, சுற்று இருக்கக்கூடிய மக்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ, அவர்களுக்காக சமரசம் இல்லாமல் சகிப்புத்தன்மை இல்லாமல் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தையும் ஒரு தனி மனித இராணுவமாக இருந்தார். முப்பதாயிரம் மக்களை ஒன்று கூட்டி ஜிகாத் கமிட்டி என்று நடத்தினார்.
அவரை பின்தொடர்ந்த இளைஞர்கள் பட்டாளம் அவரை தங்கள் உரிமைகளை மீட்க வந்த புரட்சியாளர் என்றே கருதினார்கள்.
அன்னைக்கு இதே மேடையில நாங்க உட்கார்ந்துருக்கோம், இன்னைக்கு இதே மேடையில உட்கார்ந்துருக்கோம். எங்களுக்குள்ள கௌரவம் என்னைக்கு சாகர வரைக்கும் யாரும் எடுக்க முடியாது. நாங்க சாகர வரைக்கும் எங்களுடைய கௌரவத்தை யாரும் புடுங்கிட்டு போயிட முடியாது. என்னைக்கும் அதே ஆள்காட்சி பழனி போவாம இஸ்லாமிய போர் வாழ்ந்த அதெல்லாம் சொல்லுவான். இடி முழக்கம் இடி முழக்கம் பழனி பாபா நாங்க ஒரு ஊர்ல எழுதி போட்டிருக்கான், நான் வரும்போது பாக்குறேன். இடி முழக்கம் காதுல கேட்க முடியுமா?
ஆனா இவனுக்கு எதையாவது ஒரு நல்லதை போடணும், அவனுக்கு வாயில வந்தது இடி முழக்கம் பழனி பாபா அப்படிங்கிறான், போர் வாழ்ங்கிறான், என்ன பேர் சொல்றேன்.
பாபாவை நோக்கி வந்த இளைஞர்கள் மீது அடக்குமுறை சட்டங்கள் ஏவினார்கள். பாபாவின் ஆதரவு நிலைப்பாட்டில் உள்ள அனைவரையும் ஆள்தூக்கி சட்டங்களை போட்டு அச்சுறுத்தி கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். எதற்கும் அடிபணியாதவர் பழனி பாபா. அனைவருக்கும் சட்ட ரீதியான உதவிகளையும் அவர்களின் குடும்பத்திற்கு பொருளாதார உதவிகளையும் செய்தார் பழனி பாபா.
ஒரு சிறைவாசிக்கு செலவிட்டீர்களா? அதுதான் உனக்கான பணம். அதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு வந்த போது நீங்கள் ஏன் மறுத்தீர்கள்? எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லாத, பேப்பர் எல்லாம் படிக்கிறேன், உனக்கு தெரியும் அவன் யார் யார் எந்தெந்த ஊருன்னு. உனக்கு அதில் அக்கறை. தேடி சென்று நாடி சென்று இறைவனின் திருப்பொருத்தத்தை பெற அவனுடைய நல்லடியார்கள் இல்லம் நோக்கி அவனுடைய இல்லங்கள் கஷ்டங்கள் தொல்லைகள் துயர்களில் தோள் கொடுப்பவன் தான் தூய மூமின். குர்மாவில் கூட்டு சேருபவன் அல்ல. குடிக்கும்போது குர்மாவில கூட்டு சேர்றானே அவன் தூய மூமின் அல்ல, தொல்லை துயர்களில் தோள் கொடுத்தவன். யாராவது இருக்கிறீங்களா? ஒரு வாய்ப்பு கொடுத்தவோ செய்யாம விட்டீங்களா? போகும்போதாவது அங்க வச்சிருக்கிற பக்கெட்ல காசு போடுங்க, சிறைவாசிக்கு எடுத்து மணி ஆர்டர் அனுப்பிச்சிட்டு போகலாம். போவீங்களா? போடுங்க, ஏதோ இருக்கிறத போட்டு போங்க.
தடா சட்டம் அவரின் மீது போடப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்ட பிறகும் கூட இந்தியாவில் கைது செய்ய முடியாத ஒரே ஆளுமையாக இருந்தார் பழனி பாபா.
இந்தியாவிலே தடா சட்டத்தை என் மீது போட்டு இன்னும் இவன் கைது செய்யாமல் வைத்திருக்கிறான்.
சிறைகளுக்கு செல்பவர்கள் எல்லாம் குற்றவாளிகள் அல்ல, அவர்கள் எல்லாம் சிறைவாசிகள் என்ற ஒரு மதிப்பு மிகுந்த சொல்லை தமிழகத்திற்கு சட்டத்தின் மூலம் பெற்றுத்தந்தவர் பாபா. இந்துத்துவத்தின் முகங்களாக இருக்கும் ஆர் எஸ் எஸ்ஸையும் இந்து முன்னணியும் தனித்தே எதிர்க்க முடியாது என்ற நிலைமையை புரிந்து கொண்ட பாபா மாற்று அரசியலை நோக்கி தனது பயணத்தை திருப்புகிறார். நான் குதிரைகளை மாற்றுவேனே தவிர ஒருபோதும் கொள்கை பயணத்தில் மாற்றமில்லை என்று முழங்கினார்.
அட பாமகவோ திமுகவோ அதிமுகவோ உன்ன தாக்காவோ என்ன காக்காவோ, இவைகளெல்லாம் நான் ஏறிய குதிரைகள், சென்ற பாதைகள் அல்ல. இவைகள் நான் ஏறிய குதிரைகள், நான் அடைந்த கொள்கையின் லட்சியத்திற்காக நான் செல்லும் பாதைகள் அல்ல. நான் ஆயிரம் குதிரை மாத்துவேன், பாதையை மாத்திரம் நான் தௌஹீதிலிருந்து மாத்திக்கிட்டேனா. உன் சமுதாயத்துக்கு குரல் கொடுப்பேன் திமுக மேடையில் எதை சொன்னானோ அதைத்தான் பாமக மேடையிலும் சொல்லுகிறேன். இனி எத்தனை கட்சிக்கு நான் மாற போறேன்னு தெரியல. இவைகளெல்லாம் நான் ஏறுகிற குதிரைகள், குதிரைகளை நான் மாற்றுவேன், கொள்கையும் லட்சியத்தையும் மாற்றியவன் அல்ல.